விஜய் அரசியலுக்கு வந்துள்ளதால் திமுகவின் வாக்கு வங்கிக்கு எந்தவொரு பாதிப்பும் இல்லை என்றும், எம்ஜிஆர் அண்ணா இல்லாமல் யாரும் தமிழகத்தில் அரசியல் செய்ய முடியாது என்றும் கனிமொழி எம்பி தெரிவித்துள்ளார். மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடைபெற்ற புத்தக திருவிழாவில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
மேம், தவெக தலைவர் விஜய் வந்து இன்னைக்கு பரப்புரையை திருச்சியில ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பிக்கும் போதே எம்ஜிஆர், பெரியார், அண்ணா அவங்களோட பேரை வச்சுதான் அவர் அரசியல் ஆரம்பிச்சிருக்காரு. அதை நீங்க
அண்ணாவையும் பெரியாரையும் சொல்லாமல் தமிழ்நாட்டில் யாரும் அரசியல் செய்ய முடியாது என்பதை சொல்வதற்கு மறுபடியும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு திமுக கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு மேடம்.
மேம், திமுக வாக்குறுதிகளை கடுமையா விமர்சனம் பண்ணிருக்காரு, வாக்குறுதிகளை நிறைவேற்றல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் திமுக அமைச்சர்கள்
இல்ல, நான் இப்ப வந்து புத்தக கண்காட்சியில பேச வந்திருக்கேன். மற்றவர்களை பற்றி எந்த கருத்தையும் நான் சொல்ல விரும்புவதில்லை.
மேம், இதனால நம்ம வாக்கு வங்கி பாதிக்குமா மேம்?
இதனால திமுக வாக்கு வங்கி.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாக்கு வங்கியை எதுவும் பாதிக்காது.